அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு? அப்பா ஷாக்கிங்கா இருக்குல்ல, ஆச்சரியமா இருக்குல்ல. நேத்து நல்லவனா இருப்பான், இன்னைக்கு கெட்டவனா மாறுவான். நேத்து தோழனா இருப்பான், இன்னைக்கு எதிரியா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொற்களுக்கு அமைய நல்லா தான் நடந்துட்டு இருக்கு. சரி, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு முஸ்லிம் காங்கிரஸ் அவங்களுடைய அலுவலகத்துல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நாங்க சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நிபந்தனையுடன் கூடிய ஆதரவை வந்து தெரிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஆதரவளிப்பதற்கு மிக பொருத்தமானவர் என்ற அடிப்படையில் சஜித் பிரேமதாச அவர்களை தான் நாங்கள் ஆதரிப்பது என்றாலும், அவர் நாங்கள் முன்வைக்கின்ற முக்கியமான சமூகம் சார்ந்த கோரிக்கைகளுக்கு அவருடைய சம்மதத்தை தெரிவிக்கின்ற பட்சத்தில் அந்த ஆதரவை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்துவதாக தீர்மானித்திருக்கிறோம்.
ஸோ எதிர்கட்சியான சமகி ஜனபலவேகிய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு இப்போ இது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர கட்சியினுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு, முஸ்லிம் காங்கிரசினுடைய ஆதரவு வந்து கிடைச்சிருக்கு. அதோட தமிழ் தேசிய முற்போக்கு கூட்டணி மனோ கணேசன் ஐயா அவர்களுடைய கட்சியினுடைய ஆதரவும் கிடைச்சிருக்கு இது வரைக்குமே. அட் the same time Ranil அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் தினேஷ் குணவர்தன் அவர்களுடைய கட்சி மக்கள் ஐக்கிய முன்னணி அப்படிங்கிற கட்சி முந்த நாள் வந்து நாங்க எங்களுடைய தலைமையிலான அந்த கட்சி ஆதரவு வழங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் 92 எம்பி மொட்டு கட்சியினுடைய எம்பிமார்கள் வந்து நாங்களும் ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அப்படிங்கிற ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய கட்சி பேசுறதை பார்த்தாக்கா ரணில் அவர்களுக்கு ஆதரவு வழங்குற மாதிரி தான் இருக்கு. உத்தியோகபூர்வமாக இன்னும் அவங்க அறிவிக்கல. இப்படி இருக்கும்பொழுது மகிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய நெருங்கிய தோழர், அதாவது இந்த நகமும் சதையும் மாதிரி புட்டும் தேங்காய் பூவும் மாதிரி இருந்த ஒரு ஆள், ஒரு தோழர், ஒரு சகா, ஒரு மனிதர் அப்படின்னு வரும்பொழுது களுத்துறை மாவட்ட பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபே குணவர்தனை வந்து இன்னைக்கு அடிச்சாரு பாருங்க பல்டி. என்னப்பா உங்களுடைய கருத்துக்களை நம்பவே முடியலையே, நீங்க பேசுறது உண்மை, அப்படியே கீழ் பார்த்துருவோம். ஓகே, கனவா நனவா? இல்லை இல்லை, நிஜம்தான், கனவெல்லாம் கிடையாது. ஏன்னா அவரை வந்து நம்ம அன்னைக்கு கூட சொன்னோம், லாஸ்ட்டு ஜூலை 5ன்னு நினைக்கிறேன், லாஸ்ட் மந்த்து அவர் தன்னுடைய பார்லிமெண்ட்டுக்கு வந்து அரசியலுக்கு வந்து ஒரு 28 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகமெல்லாம் வெளியிட்டாரு. களுத்துறை மாவட்ட மக்களை கூப்பிட்டு வச்சு ரணில் விக்ரமசிங்க, அதுக்கப்புறம் பெசில் ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, மகிந்த ராஜபக்ஷ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, திஸ்ஸ குட்டியாராச்சி, இப்படி நிறைய பேரை கூப்பிட்டு வச்சு பெரிய கூட்டமெல்லாம் நடத்தி அதுல வந்து பெசில் சொன்னது, நாங்க எங்களுடைய சொத்து மாதிரி யாரு எங்களுடைய நண்பர் ரோஹித் அபே குணவர்தன எங்களுடைய சகா, என்ன நடந்தாலும் எங்களை விட்டு போக மாட்டார் அப்படின்னு புகழ் பாடினாங்க. ஸோ அவர் ரத்தரங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ரத்தரங் என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு களுத்துறை மாவட்டத்தில் நடந்த கூட்டத்தில் நான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஜனாதிபதி ஆவதற்கு ஒத்துழைப்பு வழங்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் நினைச்சேன் என்னன்னா, ஓகே இவர் மஹிந்தைய திட்டி மஹிந்த குடும்பத்தை திட்டி தான் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவார் அப்படின்னு நினைச்சேன். பட் இல்லை, அந்த நட்பு இருக்கு, அந்த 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 நன்றி கடமை, அந்த நட்பு எல்லாமே இருக்கு. இருக்கிற மாதிரி தான் அவர் பேசியிருந்தாரு. அவர் பேசினதுல சின்ன சின்ன கட்ஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். என்னன்னா, இந்த நன்றி உணர்வு ஒன்று இருக்குப்பா அந்த மனுஷனுக்கு. என்னதான் மஹிந்த அவர்களோட சுத்திக்கிட்டு இருந்தாலும் யாரையும் மஹிந்தையை வந்து திட்ட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. நான் ரணிலுக்கு ஆதரவு வழங்குறேன் அப்படின்னாலும் மஹிந்த தான் எங்களுடைய அப்பாச்சி, அதாவது தாத்தா. தாத்தா எனக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே வந்து தாத்தா, இந்த அப்பா வந்து மஹிந்த தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சப்போர்ட்டிங்கு தான், ஆனா என்னுடைய குரு அவர் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசினாரு. கொஞ்சம் பாருங்களேன், மஹிந்த மேல ஒரு மிகப்பெரிய ஒரு பாசம் வச்சிருக்கேங்க. என்னுடைய அரசியல் குரு பசில் ராஜபக்ஷ மேல நான் பெரிய ஒரு ஆதரவு வச்சிருக்கேன். அது இல்லைன்னு ஆகிறாது இல்லை, என்னதான் சொன்னாலும் அப்படின்னு ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு.
ගරු කරනවා. මගේ දේශපාලන සන්නාමය, මගේ දේශපාලන නායකයා වෙන කවුරුත් නෙවෙයි, මහින්ද රාජපක්ෂ. මම මහින්ද රාජපක්ෂට කරන්නේ අසීමිත අසීමිත ආදරය. මගේ දේශපාලන ගුරුවරයා බැසිල් රෝහණ රාජපක්ෂ. මං එතුමාට කරන්නේ අසීමිත.
செப்டம்பர் 21ஆம் தேதி, அதாவது தேர்தல் அன்னைக்கு என்னோட பிறந்த நாள். அதனால நான் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். ஆனா நான் எடுத்திருக்கிற டிசிஷன் வந்து, இந்த முடிவு வந்து பாத்தீங்கன்னா மஹிந்த அவர்களுக்கோ அவர்களுடைய எங்களுடைய பசில் ராஜபக்ஷ அவர்களுக்கோ எந்த வித இதுவும் இருக்காது. ஒரு எங்களுடைய மக்களோட சப்போர்ட்டோட தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
අද මම ඔබට ප්‍රකාශ කරන මේ තීන්දුව මගේ මහින්ද මහත්තයා ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණට එරෙහි වීමක් විරුද්ධ වීමක්වත් නෙවෙයි. මේ රට සැප්තැම්බර් 21 වෙනිදා මගේ උපන්දිනය. ඡන්දේ තියෙන්නේ මගේ උපන්දිනය.
நான் வந்து ஏன் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு வந்து உங்ககிட்ட சொல்றேன். இந்த ஊர் பாஷையில சொல்லணும்னா எங்களுடைய எதிரி யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று ஜேவிபி, மற்றது வந்து எஸ்ஜேபி, ரணில் அவர் நம்மளுடைய சஜித் அவர்களுடைய எதிர்கட்சி. ஸோ இவங்களோட போய் உட்கார முடியுமா? இவங்களோட போய் ஒன்னோட ஒன்று உட்கார முடியுமா? உட்கார முடியாதுல்ல. அப்போ நாங்க யாரோட போய் உட்கார முடியும், யாரோட வந்து கூட்டு சேர முடியும் அப்படின்னா ஒரு இக்கட்டான நிலைமையில இந்த நாட்டை வந்து பாதுகாத்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான். ஏன்னா நாங்க தானே அவரை வந்து 134 ஓட்ஸ் பாராளுமன்ற உறுப்பினர்களோட 134 உறுப்பினர்களை ஓட்ஸ் எடுத்து கொடுத்து ஜனாதிபதி ஆக்கினோம். நாங்க தானே இக்கட்டான நிலைமையில கை கொடுத்தோம். ஸோ அவருக்கு தான் வந்து சப்போர்ட் பண்றதுன்னு நான் முடிவெடுத்தேன். அதனால இப்போ புரிஞ்சுக்கோங்க நான் ஏன் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ගමේ භාෂාවෙන් කිව්වොත් අපේ දේශපාලන හතුරා JVP එකයි සජිබේ. හරි නේද? අපිට පුළුවන් දේ කඳවුරු දෙකට යන්න. අපිට පුළුවන් දේ කඳවුර වෙනුවෙන් හිට ගන්න. අපිට බෑ. අපිට හිට ගන්න.
ஸோ நான் வந்து ரணில் கூட சேரலன்னா செப்டம்பர் 22ஆம் தேதி நாங்கள் நம்மளுடைய ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி கிட்ட நம்ம நாட்டை கொடுக்கறதா, இல்லைன்னா காலையில் பேசினதை நைட்டு மறந்து போகிற சஜித் கிட்ட நம்ம கொடுக்கறதா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது இல்லை. அதனால தான் இப்படி ஒரு முடிவு அப்படின்னும்.
ජනතා විමුක්ති පෙරමුණට 22 වෙනිදා උදේ රට දෙනවද? උදේ කියන එක හවස දන්නේ නැති වැඩිපුර කතා කරන සජිත්ට 22 වෙනිදාට රට දෙනවා.
ஸோ இந்த கூட்டத்துக்கு நாம வந்து இது பண்றதா இல்லைன்னா நாட்டுக்காக நம்ம முடிவெடுக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் நான் ரணிலுக்கு ஆதரவு வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹித்தை சொல்லியிருந்தாரு. அதனால தான் எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நான் சப்போர்ட் பண்றதா வந்து முடிவெடுத்திருக்கேன்ற உடனே சுத்தி வர உள்ளவங்க எல்லாமே வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
මේ කయ్య නායකවරුන්ට රට දෙනවද? රට වෙනුවෙන් තීන්දුවක් ගන්නවද?
ஆனா ஒண்ணே ஒண்ணு நான் லாஸ்டா சொல்றேன், நான் இங்க தான் சப்போர்ட் பண்றேன். பொஹட்டுவைக்கோ மொட்டு கட்சிக்கோ மஹிந்த ராஜபக்ஷக்கோ பெசில் ராஜபக்ஷக்கோ யாரும் எந்த வார்த்தையும் வந்து சொல்லக்கூடாது, நானும் சொல்ல போறதும் இல்லை. அப்படி ஒரு அரசியல் நான் செய்ய போறதும் இல்லை. நாங்க கட்சிகள் சேர்ந்து அதை வந்து ஒத்துமையா நாங்க வந்து பேசி முடிச்சுக்குவோம், நான் பேசதான் போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இது ஒரு நல்லா தான் இருந்துச்சு, ஒரு புது ஸ்டைலா இருந்தது.
හැබැයි මං ඔබෙන් ඉල්ලනවා පොහොට්ටුවට මහින්ද මහත්තයාට බැසිල් මහත්තයාට කිසි කෙනෙක් වචනයක් කියන්න ඉඩ තියන්න එපා. ඒක කරන්න එපා.
மஹிந்த தாத்தா அப்படிங்கிறது வந்து எனக்கு மட்டும் இல்லைங்க, அந்த நாட்டுக்கே வந்து ஒரு அப்பா மாதிரி, காட், ஒரு ஃபாதர் மாதிரி. நீங்க நினைக்காதீங்க நான் அவர் தனியா விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க அவரோட பேசுவோம், கதைப்போம், ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு, அதனால பிரிய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
මහින්ද මහත්තයා කියන්නේ අපිට තාත්තා කෙනෙක් විතර නෙවෙයි රටට තාත්තා කෙනෙක්. ඔබ හිතන්න එපා ඒ තාත්තව මම තනි කරයි කියලා. තනි කරන්නේ නෑ. මේ ගන්න තීන්දුව ඔහුවත් ආරක්ෂා කරන තීන්දුවක් බවට පරිවර්තනය වෙනවා. මං අහුම්කන් දුන්නා මුලින්ම මගේ ප්‍රාදේශීය නායකයා.
அதனால இந்த மாதத்துல இருந்து நாங்க களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆரம்பிக்க போறோம். 10 லட்சம் வாட்ஸ் இருக்கு, அது அப்படியே ரணில் அவர்களுக்கு எடுத்து கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் அபே குணவர்தன பேசியிருந்தாரு. இது எனக்கு
වශයෙන් කළුතර දිස්ත්‍රික්කයෙන් ආරම්භ කරනවා. අපි අනිවාර්යෙන් කළුතර දිස්ත්‍රික්කය රනිල් වික්‍රමසිංහව ජනාධිපති බවට පත් කරනවා.
வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் நகர்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, இப்போ இவர் சப்போர்ட் பண்ற வேற விஷயம். நம்ம நேற்று சமீர பெரேரா சொன்ன மாதிரி மஹிந்த அவர்களுடைய அந்த மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், மொட்டு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒரேடி அனுப்ப முடியாது. இந்த நீ கொஞ்சம் போ, நீ கொஞ்சம் போ, நீ போ, நீ போன்னு சொல்லிட்டு வருஷ வருஷம் அனுப்பிட்டு இருக்காரு. ஏன்னா வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ தனியா நிற்கவும் முடியாது, தனியா நின்னாலும் வந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா போங்க அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பிரசன்ன ரணதுங்க, மஹிந்தானந்த அலுத்கமகே, நம்மளுடைய லொஹான் ரத்வத்தை அந்த ஆட்கள் வந்து போனாங்க. காஞ்சன விஜயசேகர, ஹரின் பெர்னாண்டோ அந்த ஆட்கள் வந்து போனாங்க. ஹரின் என்றால் இந்த கட்சியில இருக்கல, எஸ்ஜேபில இருந்து வந்தவர், மனுஷ நாணயக்காரர் எல்லாமே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த செட் வந்து போச்சு. அப்போ இந்த செட்டுனா ரோஹித் அபே குணவர்தனா நினைக்கவே இல்லை அவர் லாஸ்டா வந்து ரணிலுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு. ஆனா இது முடிவு எப்படின்னா மஹிந்த அவர்களோட சேர்ந்து தான் இப்படி ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சில் விளங்குது. ஆனா இன்னொரு ஆள் இருக்காரு, யாருன்னு கண்டுபிடிக்க பார்க்கலாம். திஸ்ஸ குட்டியாராச்சி, அடுத்து வந்து ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ. இந்த இடது கையும் வலது கையும் மாதிரி, நாமளுடைய வலது கை திஸ்ஸ குட்டியாராச்சி, மஹிந்தனுடைய வலது கை ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ. ஸோ அவங்க எப்போ எப்போ மாறுவாங்கன்னு தெரியல. ஸோ எனக்கு என்னமோ படுது என்னன்னா, லாஸ்ட் டைம் வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க ரணில் அவர்களுக்கு தான், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பொதுவான சின்னத்துல சுயாதீனமாக வந்து கேட்க போறாங்க. அதுவும் நேற்று சொன்ன மாதிரி தான், அந்த பக்கம் வேணாலும் மொட்டு வெண்ண மாதிரி தான், இந்த பக்கம் வேணாலும் வந்து மொட்டு வெண்ண மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, இது ஒரு சைடு இருக்கிற பட்சத்துல இந்த மொட்டு கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? இப்ப அனுராதபுரம் மாவட்ட தலைவராக இருந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரசேன் அவர்கள், கண்டி மாவட்ட பொதுஜன பெரமுனவினுடைய தலைவராக இருந்தவர் மஹிந்தானந்த அலுத்கமகே, இப்படி கம்பா மாவட்ட தலைவர் வந்து பிரசன்ன ரணதுங்க. இப்ப இவங்கெல்லாம் வந்து ரணிலுக்கு சப்போர்ட் பண்ணதுனால இப்ப மொட்டு கட்சி என்ன பண்ணிருக்காங்கன்னா புதிய மாவட்ட தலைவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா அனுராதபுரம் மாவட்ட தலைவராக நாமல் ராஜபக்ஷ அவர்களும் தற்காலிக தலைவர்களாக தான், கம்பஹா மாவட்ட SLPP தலைவராக அமைச்சர் ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனுருத்த அவர்களும், காலி மாவட்ட தலைவர் வந்து ராஜாங்க அமைச்சர் மொஹான் டி சில்வா அவர்களும், மாத்தறை மாவட்ட SLPP தலைவராக நிபுண ரணவக்க அவர்களும் வந்து தெரிவு செஞ்சிருக்காங்க. டெம்பரரியாக தலைவர்களை போட்டிருக்காங்க. நான் இந்த 4 மாவட்டத்தினுடைய உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இப்ப ரணில் பக்கம் போனதுனால இப்படி ஒரு டெம்பரரி டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். சரி, இப்படி இருக்கிற பட்சத்துல சர்வஜன பலய அப்படிங்கிற கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளரை இன்னைக்கு சுகததாசையில வச்சு நாங்க அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சுகததாச உள்ளக விளையாட்டரங்குல இந்த கட்சியினுடைய பெரிய மாநாடு நடந்தது. எக்கச்சக்கமான மக்கள் வந்திருந்தாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா இதுல அந்த சர்வஜன பலய சர்வஜன அதிகாரம் அப்படிங்கிற கட்சியில நிறைய கூட்டணி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மௌபிம ஜனதா கட்சியினுடைய தலைவர் Dilith Jayaweera, இவர் தெரியும் தெரண டிவியினுடைய ஓனர், அதுக்கப்புறம் இவர் ஒரு பெரிய ஒரு பிசினஸ் மேக்னெட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் விமல் வீரவங்ச தேசிய சுதந்திர முன்னணி தலைவர், அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். உதய கம்மன் பில நாடாளுமன்ற உறுப்பினர், பிவித்துரு ஹெல உரிமை கட்சி. வைத்தியர் ஜே வீரசிங் அவர்கள் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர், கெவிந்து குமாரதுங்க, அதுக்கப்புறம் MP சன்ன ஜெயசுமன, ஹேமகுமார நாணயக்கார, முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் அனுராதா யஹம்பத். அனுராதா யஹம்பத் அவர்களையும் Dilith Jayaweera அவர்களையும் தான் வேட்பாளர்களாக பரிந்துரை செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு சுகததாச உள்ள அரங்கில வச்சு பாத்தீங்கன்னா Dilith Jayaweera அவர்களை வந்து விமல் வீரவங்ச அவர்கள் வேட்பாளராக அறிவிச்சாரு.
දැයට පෙන් බැඳි මිතුරු සත්ජන සතුරු බල බිඳ එන්නේ රොද බැඳ සර්වජන බලයයි සර්වජන බලයයි සර්වජන බලයයි සර්වජන බලයයි.
அறிவிச்சதுக்கு அப்புறமா வந்து Dilith Jayaweera வந்து எல்லாரும் வந்து கட்டி அணைச்சு ஹேண்ட்ஷேக் பண்ணி முத்தமிட்டு பாராட்டுக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா நிறைய மக்கள் வந்து இன்னைக்கு போயிருந்தாங்க சுகததாச உள்ள அரங்கிற்கு. அந்த Dilith Jayaweera வந்து பார்க்கும்பொழுது இந்த ஒரு காலத்துல ரணில் அவர்களை பார்த்த மாதிரியே இருக்கு அந்த முகவாக்கெல்லாம். ஸோ அவர் நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இன்னைக்கு அவங்களுடைய கட்சியும் வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிட்டாங்க. இந்த இதுவரைக்கும் பொதுஜன பெரமுன அப்படிங்கிற மொட்டு கட்சி தான் புதன்கிழமை, வர்ற புதன்கிழமை எத்தனாம் தேதி, 6ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 6ஆம் தேதி 7ஆம் தேதி வந்து அறிவிக்கும் அப்படிங்கிறதான் இதுல உள்ள மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இதுக்கிடையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து திருகோணமலைக்கு வந்து விஜயம் செஞ்சிருக்காங்க. நேற்று மட்டக்களப்புக்கு போயிருந்தாங்க. கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல வந்து போட்டோஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 13 விஷயங்கள் உள்ளடக்கிய விஷயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டதாக சொன்னாங்க. திருகோணமலையில நகராட்சி மண்டபத்துல தான் இந்த ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இதுல கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான், கிழக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், அரசியல் வல்லுநர்கள், சட்டத்துறை வல்லுநர்கள், கட்சி உறுப்பினர்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ ஜனாதிபதி அவர்களுடைய கிழக்கு விஜயம், அதோட பாத்தீங்கன்னா எஸ்ஜேபியினுடைய அரசியல் களம், அதுக்கப்புறம் இப்போ மௌபிம ஜனதா கட்சி, அதாவது வந்து சர்வஜன பலயனுடைய அரசியல் நகர்வுகள் அண்ட் ரணில் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் எல்லாம் நல்லா சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்து செலவீனம் வந்து 3 மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பிரிண்டர், அதாவது அரசாங்க அச்சகர் கங்கானி கல்பனா லியனகே வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ஜனாதிபதி தேர்தலோட ஒப்பிடும் பொழுது இந்த வருஷ ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சு செலவினம் 3 மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சு பணிகளுக்காக சுமார் 800 மில்லியன் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அச்சிடப்பட்ட வாக்குச்சீட்டு நீளம் 27 அங்குலமாக இருக்கும். ஆனா இந்த முறை வேட்பாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சா வாக்குச்சீட்டினுடைய நீளம் அதிகரிக்குமாயின் அச்சிடும் செலவும் வந்து அதிகரிக்கும்னு சொல்றாங்க. நான் இப்பவே 15-16 பேர் இருக்காங்க. நம்ம அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் ஒரு 80 பேர் வரைக்கும் கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. இந்த இந்திய மக்களவை தேர்தல் அண்மையில பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவினுடைய ADMK கட்சி சார்பில் வந்து பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து ஓட் கேட்டிருந்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து வின் பண்ண வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேர்லயே ஒரு 4 பன்னீர்செல்வத்தை வந்து இறக்கினாங்க அந்த தேர்தலில். கடைசியில் அவர் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அதே மாதிரி இந்த தடவை பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்க அப்படிங்கிறவர் வந்து ஜனாதிபதி தேர்தலில் வந்து வேட்பாளராக இறங்க இருக்காரு. இன்னும் அவர் கட்டுப்பணம் எல்லாம் கட்டல. ஆனா இப்ப அனுரா அவர்களுடைய பேர்ல எத்தனை பேர்ல இவங்க வந்து இறக்குறாங்க அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து இறக்குறாங்கன்னு தெரியல. இந்த தோக்கடிக்கணும். இப்ப ரோஹித்த சொன்ன மாதிரி எஸ்ஜேபியும் வரக்கூடாது, ஜேபியும் வரக்கூடாது. அதுக்காக தான் நாங்கள் இவங்களோட சேர்ந்துருக்கோம். ஏன்னா அவன் வரக்கூடாதுக்காக இவன் என்ன வேணாலும் செய்வான் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல. அதனால வந்து மிக முக்கியமாக போட்டியாக இருக்கக்கூடியவர் அனுரா அவர்கள். அனுரா அவர்களுக்கு 60% வாக்குகள் இருக்கு, சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு 20% சான்ஸ் வந்து சஜித் அவர்களுக்கு இருக்குங்கிறாங்க. தெரியல, ஓட்டு எலெக்ஷனை பார்த்தா தான் நமக்கு தெரியும். இன்னொரு 47 48 நாள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கிற பட்சத்துல வந்து அரசியலை பத்தி பேசும்பொழுதே நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க இருக்கு. சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய முன்னாள் பதில் அத்தியட்சகர், தற்போது பேராதனிய வைத்தியசாலையில் வைத்திய அதிகாரியாக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் வந்து நேத்து அரெஸ்ட் பண்ணப்பட்டார் மன்னார் போலீசாரால. நம்ம அதை பார்த்திருந்தோம். அதுக்கு இடையில அவர் அந்த நம்ம சொன்னோம் இல்லையா, மன்னார்ல வந்து ஒரு இளம் பெண் வந்து உயிரிழந்து போன சம்பவம் தொடர்பாக தான் அவங்க விசாரிக்க போயிருந்தார் அவரு. அதை தான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு. இப்போ அந்த இளம்பெண்ணினுடைய மரணத்துக்கு என்ன காரணம், இதை வந்து கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு கண்டிப்பா குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஸோ இப்போ தப்பை தட்டி கேட்க போனவரை வந்து உள்ள தூக்கி போட்டிருக்கீங்க, 7ஆம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அவரை பத்தின சில வீடியோஸ் எல்லாம் நான் இன்னைக்கு பார்த்தேன், பாவமா இருந்தது. டாக்டர்ஸ் நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் அவர் வெளியே வரணும், அவருடைய பணிகளை நல்லபடியா செஞ்சுட்டு போகணும். ஏன்னா நல்லவர்கள் வந்து வாழணும், அவ்வளவுதான் நம்ம வந்து சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் இதுக்கப்புறம் அவர் வந்து வெளியே வந்து அமைதியாக அவருடைய வேலையை பார்த்துட்டு போனார்னா நல்ல விஷயமாக இருக்கும். ஸோ இது ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொல்லணும்னு வாயெடுத்து அதை முடியாமல் போயிருச்சுங்க. அண்டு இந்த கொழும்புல இருக்கக்கூடிய தேசிய வைத்தியசாலையோ இல்லைன்னா அரச வைத்தியசாலைகளையோ நம்ம போயிட்டு இருக்கும்பொழுது சில நேரம் இந்த அரச தாதியர்கள் வந்து என்ன வித ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆத்திரம், கோவம், ப்ரெஷரு எல்லாமே நமக்கு ப்ரெஷரு சுகர்லாம் விட அவங்களுக்கு நிறைய இருக்கும் போல. கத்துறது, பேஷண்ட் கூட ஏசுறது, மூஞ்ச சுளிக்கிறது, இப்படியான விஷயங்களை பார்க்கும்பொழுது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை நினைக்கிறதுக்கே வந்து ரொம்ப நமக்கு பயமா இருக்கும். அப்படிங்கிற லெவல்ல தான் சில ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருப்பாங்க. அப்போ இந்த அர்ச்சுனா அவங்களோட விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்படி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இப்படி பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது தான் அவருக்கு வந்து சொன்னது. நீங்க இங்க வாங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாரமிடுங்க, இங்க வந்து நீங்க அத்தியாட்சராக வாங்க, நீங்க இங்க வந்து எம்எஸ்ஆ வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ 7ஆம் தேதினாக்கா அடுத்த புதன்கிழமை வரைக்கும் அவர் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எல்லாம் அவர் பெயிலில் வந்தாருன்னா ஓகே, பெயிலில் யார் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அதை பற்றின தகவல்கள் நமக்கு கிடைக்கல. அது ஒரு சைடு போயிட்டு இருக்கும்பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க, பேசினா பேசிட்டே போகலாம். ஸோ மிக முக்கியமான விஷயங்களை மாத்திரம் தான் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அண்ட் போட்டி காம்படிஷனுக்குள்ள Dilith Jayaweera வந்துட்டாரு. லீ குவான் you அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஜனாதிபதி மஹிந்த கோட்டாபயக்கெல்லாம் வந்து புகழாரம் சூட்டிய விமல் வீரவங்சனுடைய வாயாலேயே இன்னைக்கு Dilith Jayaweera தான் அநாகத்தை ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி அந்த சர்வஜன பலையக்கு ஒரு சாங்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, புதுசா சாங் எல்லாம் கம்போஸ் பண்ணி அந்த சாங்ஸ் கேட்கும்போது நல்லா இருக்கு. அந்த கோட்டாபயக்கு வந்து சாங்ஸ் கம்போஸ் பண்ணினாங்க இல்லையா, விட கரண அப்பே விருவா அப்படிங்கிற மாதிரி சர்வஜன பலையக்கு வந்து சர்வஜன பலே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா, இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, பார்ப்போம். கீழே கமெண்ட் பண்ணுங்க, Dilith Jayaweeraக்கு ஓட் பண்ணலாமா, சப்போர்ட் பண்றீங்களா? பண்றவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.